கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமி.
karuppasamy அதே கோயம்புத்தூர். நான் இருக்கிற வீட்டை வச்சுக்கிடவா வித்துக்கிடவான்னு கேட்டது யாருப்பா? உன் கட்டுமனைக்கு போனேன், பொல்லாத கடனும் துன்பமும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால உயிரோடு இருக்கவா வேண்டாமாங்கிற கேள்வியும் உன் உள்ளத்துல தோன்றிடுதான். அதனால இந்த வீட்டை டிஸ்போஸ் பண்ணிட்டு கடத்தை அடைச்சிட்டு வேற எங்கேயாவது போயிடுவோன்னு முடிவு எடுத்திருக்கேன். உண்மையா இல்லையாடா? அதை நான் வித்து தந்துட்டா போதுமில்ல உனக்கு? அப்படித்தான் செய்யணும், வேற வழியே இல்லை. வேற என்ன செய்யணும்?
பேர் இவங்க பேரில் இருக்குது, அதனால் போக முடியாதுங்கிறாங்க. வேறு பக்கம் போனால் கொஞ்சம் பெரிய சைட்டாக வாங்கலாம். நான் மேசன் வேலை செய்கிறேன், அது ஒத்துக்கிற மாட்டாங்க.
காலில் விட்டுவாங்க. கொஞ்ச நேரம் அமைதி பெற்று இருங்கள். வாங்க. என்ன கிருஷ்ணன் அந்த காலத்தில் ஒரு பாட்டு பண்ணாருடா, புதுசாக இடம் வாங்குறது பெருசு இல்லை, அதை பொண்டாட்டி பேரில் பத்திரம் முடிக்கிறது தான் தப்புன்னு சொன்னார். அந்த கதை தான் இப்போ உங்கள் கதை. என்னடா இந்த துன்பத்துக்கு விடை கொடுக்கணும். 3 வாரம் பொறுமையாக இருங்க, ஜெயிச்சு தாரேன், ஒரு வழி வகுத்து தாரேன். பௌர்ணமி அன்னைக்கு உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டு. இந்த அப்படி
பசங்க சொன்னோடி கேட்பாங்களா?
கேட்க வைக்கிறேன், கேட்க வைக்கிறேன். இப்படி உன் பிடிவாதத்தால இவன் உங்களை விட்டு போயிடக்கூடாது. என்ன நீ தனியாக வாழ்ந்துட முடியுமா? நல்லா புரிஞ்சுக்கா. மனதை மாற்று. உயிர் இருந்தால் எந்த சொத்தமும் உருவாக்கலாம். போயிடுதுன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. மனசை பக்குவப்படுத்தி தெளிவு பண்ணித்தரேன். இன்னும் வாங்குறதையும் குடிச்சு அடிச்சிடக்கூடாதுன்னு பயப்படுதேன். 3 வாரம் பொறு, பௌர்ணமிக்குவா இவனை செவிட்டில் 4 இழுப்பு இழுத்து சரியாக்கிறேன். போங்க, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். போல கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா அப்படியா அப்படியா. ஓசூர்
வியாபாரஸ்தன்.
வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா ஓசூர்ல? கடன் யார் வச்சிருக்கா? கடன். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வீடு வாசலால் கடன் பட்டு இப்ப மன வேலை நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? ஒரு பிள்ளையனுடைய வருமானமும் உனக்கு சீராக அமையலை. அதனால இந்த கடனை தீக்கிறதுக்கு சொத்தை வச்சிருக்கவா வேண்டாமான்னு ஒரு குழப்பம் உள்ளத்துல இருக்கு. கால் வந்துட்டு வா. அப்படியா? அதை வாங்கி கொடுத்தா சரியாயிருமா? வா. என்ன வேணும் வேற? உன் தம்பியுடைய வாழ்க்கையா? அவரை வந்து கேட்க சொல்லு. இந்தா கடனை தீர்த்து தரேன், வெற்றியாக்கி தரேன். பொண்ணுக்கு புத்திர பாக்கியம் உண்டு, ஆம்பளை பிள்ளை பிறப்பான். போயிட்டு வா. கருப்பசாமி அதே ஓசூர் எல்லை. என்ன வேணும் உனக்கு?
ஒருத்தர்கிட்ட என்னுடைய பணம் ஒன்று சிக்கிக்கிச்சு. நானும் ரொம்ப போராடினேன்.
கால் வந்துட்டு வா. 3 மாதம் கழிச்சு வரட்டுவேன். அந்த பணம் போலீஸ் மூலமா கிடைக்கும்.
இப்போ ஒரு லாயர் பார்க்கலான்னு இருக்கோம். அந்த பணம்
கோர்ட்டுக்கு போனால் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும், போலீஸுக்கு போனால் பாதி பணம் கிடைக்கும். நான் நினைச்சா முழு பணம் கிடைக்கும். என்ன செய்யலாம்?
முழு பணம் தான்.
இந்தா வாங்கி தரேன், பிடிச்சிக்கா. நல்லாரு. இனிமே யாரையும் நம்ப மாட்டிய.
இல்லை, நம்ம எனக்கு தொழில் எப்படி இப்போதான் ஹோட்டல் வச்சு
ஓ, என்ன தொழில் பார்க்க? என்ன கடை?
வெஜ்ஜு நான்வெஜ் சாப்பாடு போடுற ஒரு கம்பெனி கடை.
இந்த அந்த கனியை கொண்டு போய் வை, வியாபாரத்தை பெருக்குதேன், வெற்றி அடைவாய். ஓடிப்போ. அதே ஓசூர் கால் வாப்பா. பன்னீரை மாட்டினேன், பெங்களூருக்கார அண்ணன் பன்னீர் போட்டுக்க, நல்லா இருக்குண்ணே. என்னப்பா செய்யணும்? கால் வந்துட்டு வரலாம். போட்டுக்கண்ணே, நல்லா இருக்குண்ணே. போடாமலும் நல்லா தான் இருக்கு, ஆனால் நல்லா இல்லை. கண்ணை முடிக்காப்பா, கண்ணாடியை கலத்திக்காப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 1.75 ஆண்டுகளாக முயற்சி செய்து அந்த கல்யாணம் தடையா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுக்கு சில பேர்களுடைய இடைஞ்சலால் அவள் உள்ள குழப்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த உள்ளத்தை மாத்தி நிர்வாகம் சரி பண்ணி இருந்தா போதுமில்ல. காலம் வந்துட்டு வா.
அப்படி நடக்கும். இருந்து என்னை நாளை காலையில பார்த்துட்டு நீ ஊருக்கு போ. கருப்பசாமி அதே ஓசூர் முனீஸ்வரன் சாமி எங்க இருக்காரு? முனீஸ்வரன் கால் வந்துட்டு வா. அப்படியா? அப்படியா? வீட்டில் யாருக்கு சுகம் இல்லை? யாருக்கு சுகம் இல்லை? வீட்டில் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க. அது என்ன காரணம்னு தெரியுமா? தெரியாது. மாந்திரிகத்தால் ஆன காரணம். ஆனா இப்போ உனக்கு இடம் சம்பந்தமான மனவேதனையும் குழப்பமும் இருக்கு. அதை தீர்த்தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு டீ கூடப்பா. என்னப்பா பிள்ளை நீங்க? வேற என்னப்பா வேணும்? மனநிறைவா கேளு. கருப்பசாமி ஆமா ஆமா, அப்படியா? அப்படியா? கேட்டு பார்ப்போம். அது யாரு கேட்டு பார்க்க. வடலூர் பக்கம் பேருக்கு சாமி. வடலூர், வடலூர். அப்படியா? சரி, என்ன வேணும்ப்பா? கருப்பசாமி ஆமா, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. ஓஹோ, கேட்பாங்களா? இவன் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். பொதுவான இடத்துல வீடு கட்டினது முட்டாத்தனம் தானே. உன் சகோதரனுக்கு அதில் என்ன உரிமை இருக்கு? அவனை சீர்திருத்தி வெற்றியாக்கி தாரேன். 3 வாரம் பொறுமையா இரு. அடுத்து வா, பௌர்ணமிக்கு வா. கருப்பசாமி கேட்டு பார்க்குறேன். 1 2 3 4 5 6 7 8 9. அப்படியா? சங்கர கோயில் நற்குடி யாருக்கா? நரிக்குடி. வீடு சொத்து சம்பந்தமா மன உபாதைப்பட்டது யாரு? கால் வந்துட்டு வா. உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்க எல்லையில பகவான் சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் உங்க குடும்பத்துக்கு நிறைய இருக்கு. என்னப்பா? ஆனா இப்போ உங்களுடைய ஆஸ்தி சொத்து சம்பந்தமான விஷயத்தில் மன வழக்கும் வில்லங்கமும் நடந்துகிட்டு இருக்கு. அதுல இருந்து வெற்றியாகி தரணும். ஒரு பிள்ளைய பத்திய மனக்குழப்பம் உள்ள நிறைவா இருக்கு. வேற என்ன வேணும் உங்களுக்கு? கால் வந்துட்டு வரலாம். சொத்துக்காக இந்த கடனுக்காக இந்த சொத்தை இழக்க வேண்டிய நிலைமை வந்தா என்னடா செய்ய? அதை மீட்டி தந்தா போதுமா? பக்கத்துல வாங்க. ஒரு இடத்துல பணம் வர வைக்கிறேன், கடன் அடப்பம், சொத்தை மீட்டி தாரேன், வெற்றியாக்கி தாரேன், வழிவகுத்து தார மகளே. இன்னும் 3 முறை என்ன பார்க்குவாங்க. சரி, அதே சங்கரன்கோவில் இல்லை சங்கரன் கோயில் பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாருமா? என்ன பிள்ளை? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பிள்ளைகளுடைய ஜாதகத்துல சனி பகவானுடைய நிலைகள் இப்பொழுது மோசமா இருக்கு. அதனால அவனுடைய சுய நிம்மதியும் மனநிறைவும் உங்களுக்கு கட்டுப்படாத குழப்பம் நடந்துகிட்டு இருக்கும். புரியுதா? அதை மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதும்ல? வேற என்ன வேணும்? பக்கத்துல வா. நான் சொல்ற குழப்பம் ஆயுளுக்கு கண்டமில்லாம நான் ஆக்கி தரேன். அது போதும்ல உனக்கு? கால் வந்துட்டு வா.
குறுக்க மறுக்க நடக்காத செலுத்துற.
பக்கத்துல வா மகளே, இன்னும் நெருங்கி வா, நெருங்கி வா. கண்ணை முடிக்க 2 செகண்ட். நல்ல
நிர்வாக அமைதி.
இந்தா ஜீவ நஷ்டம் இல்லாம எந்திப்பா, ஜெயிக்க வச்சு தரேன், வெற்றி உண்டு. அதே சங்கரன் கோயில் பகுதி விவசாயம் காடுகிற சம்பந்தமா குழப்பம் யாருப்பா? எங்கேயும் கிடாய் வெட்ட வேண்டியிருக்கா? சொல்லுடா.
கிடாய் எல்லாம் குலதெய்வத்துக்கெல்லாம் வெட்டியாச்சு, எதுக்கும் கிடாய் வெட்டான்னு தெரியல.
இல்லையா? இன்னொரு கிடாய் பாக்கி இருக்குன்னு சொல்லுதுடா.
எந்த சாமிக்கும் தெரியாது.
சுடமான சாமிக்கு தான்.
சரி,
கால் வந்துட்டு வா. என்ன வர வேணும் உனக்கு?
என் சொத்து பிரச்சனை. சொத்து 2 வருஷமாக சொத்து தடையே, சொத்து கிடைக்கல. பூர்வீக சொத்து.
கால் வந்துட்டு வா. உன் சொத்து சம்பந்தமா கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். உறவினர்களும் அதுக்கு உரிமைப்படாதவர்களும் சேர்ந்து உன்னை குழப்பம் பண்ணியிருக்காங்களாம். உண்மையா? அதுல நீதிமன்றத்துக்கு போகாம உனக்கு காப்பாற்றி தந்தா போதுங்களா? அதை வெற்றி ஆக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். கால் வந்துட்டு வா. ராகுல் அம்மா கூப்பிடு.
கோயில் சிலை ஏற்பாடு பண்ணணும்.
நடக்கும் ஐப்பசியில் ஜெயிக்கியா? நல்ல வை, நான் வருவேன்டா.
சிலைக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்து
கொடுத்த அடி மேளத்தை ஓடு. ராஜபாளையம் குலதெய்வத்துக்கு குறை இருக்குமோன்னு மனம் குழம்பியது யார்? வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு காலத்துல உங்களுடைய குலதெய்வம் உங்க குடும்பத்துல அருள் எடுத்து வந்தது உண்டு. ஆனா இப்ப 2 வருஷ காலமா தெய்வம் குடும்பத்துக்குள்ள நுழைய மாட்டுக்கு. அதனால எங்க போய் பார்த்தாலும் குலதெய்வம் விலகி நிக்குப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு பிள்ளையனுடைய வாழ்க்கையும் கேள்விக்குரிய குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? இதை மாத்தி உங்க தெய்வத்தை வீட்டுக்குள்ள நுழைய வச்சா போதுங்களா? மாலை கொடுப்பா, 2 பூ மாலை. இது யாரு?
ரெண்டு தெய்வம் தான். தெய்வத்துக்கு ரெண்டு பேரும் தெய்வம் கும்பிட்டு
மாறேன். அந்த இடத்து இல்லாம வெற்றி மாலை தந்திருக்கேன். கட்டிக்கா, ஜெயிச்சுக்கிடுவீங்க. நடத்தும், நான் வருவேன்.
போயிட்டு வரலாம். சரி, பாண்டிச்சேரி கருப்பசாமி, என் பணமெல்லாம் நஷ்டமாயிடுது, அதை மீட்டி தரணும்னு கேட்க வந்தது யாருப்பா? ஒடியா ஒடியா, நல்ல உட்காருப்பா, நல்ல உட்காரே. உங்க பேத்தி பக்கத்துல வா. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், தொழில் சம்பந்தமாக உன்னுடைய பணங்கள் நிறைய நஷ்டமாயிடுது. வாஸ்தவமா? அதுல சில கோடிகளையே இழந்த நிலைக்கு நம்ம ஆயிட்டோம். இப்பொழுது அது சம்பந்தமான விஷயத்தில் ஒரு சில சொத்துக்களும் கொஞ்சம் லாக்காகி இருக்கு. அவைகளை மீட்டி தர வேண்டிய நிலைமைகளுக்கு என்ன பார்க்க வந்திருக்கிய. ஒரு பிள்ளைய வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய நிலைமை இருக்க, அதை நீ ஏற்றுக்கிடுவியா?
வெளிநாட்டுக்கு அனுப்பணும் புரியல சார்.
வெளிநாட்டுக்கு தொழில் சம்பந்தமா படிப்பதற்கு அப்படி ஒரு பாக்கியம் இருக்கு, செய்ய முடியுமா?
இப்பதான் +2 முடிச்சிருக்காரு.
அந்த விதி இருக்கு. காலம் வரும்பொழுது நீயே உணர்ந்து கொள்வாய். வேற உனக்கு என்ன வர வேணும்?
பணம் ஒருத்தவங்ககிட்ட கொடுத்துருக்கேன் சார்.
ஆமா, அதை மீட்டி தரணும்.
அது அது வந்து என்னன்னா, அவர் வந்து ஆள் எஸ்கேப் ஆகிட்டார் சாமி. எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. ஃபோனில் அடிச்சா சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ அவருக்கு வந்து நல்லது தான் பண்ணேன். ஆனால் எனக்கு உபத்திரவமா
கண்ணை முடிக்க நான் பார்க்குறேன் அவனை.
அவர் ஃபோட்டோ வச்சிருக்கேன் சார்.
அவனை உங்க கண்ணில் கொண்டு வந்து காட்டி பணத்தை வாங்கி தந்தா போதும்ல? வாங்கி தந்தா போதும்ல? ஒரு முறை காலில் விழுந்துட்டு வாங்க. முருகன் கோயில் உங்க வீட்டு பக்கம் இருக்கா? இருக்கா? வந்து நிற்கிறார மயிலோட, அதான் கேட்டேன். அவன் சென்னைக்குள்ளதான் இருக்கான்.
சென்னையில் தான் சாமி இருக்காரு. அது நல்லா பார்ப்போம். ஆனால் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல.
அவனுடைய அட்ரஸ்ல இருந்து அத்தனையும் கொண்டு வந்து உன் காலில் கொண்டு வந்து போட்டுதான்டா, உன் பணத்தை வாங்கி தந்துடுறேன், போதுமா?
என்ன பெரிய முதலாக முடங்கிட்டு
அதே மாதிரி அவன் ஒரு அரசியல் தலைவருடைய நட்போடு இருக்கான் இப்போ இன்றைய காலத்தில். அதனால ஐயாவை ஒன்றும் செய்ய முடியாங்கிற தைரியத்தில் உட்கார்ந்துருக்கான். அவனை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கிறேன், பணத்தையும் நான் வாங்கி தரேன்.
எவ்வளோ நாள்?
ஒரு மாதம் கால அவகாசம் இருக்கு. நீங்க நாளைக்கு என்ன பார்த்து போக முடியுமா?
நாளைக்குங்களா?
ஆ,
ஏன்னா இப்போ ஆண்டாள் கோயில் போகலான்னு
ஆண்டாள் கோயிலுக்கு இன்னைக்கு நைட்டு போக வேண்டியதான், தங்க வேண்டியதான், நாளைக்கு காலைல வர வேண்டியதான்.
அப்படி சொல்லுங்க.
ஆமாம், வெற்றியாகவும் ஜெயிச்சு தரேன். பேத்தியா ஒரு கேள்வி கேட்கணும், என்ன விஷயம்? பக்கத்தில் வா.
உன்னுடைய மனதை நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். இந்த சாமி சொல்ற விஷயங்களை பற்றி கொஞ்சம் நீ டிஸ்கரேஜிங் பண்ணிக்கிட்டு இருக்க, புரியுதா? இந்த பவரை பற்றி உனக்கு அதிகம் தெரியாது. அதனால் இன்னும் கொஞ்சம் நீ மெடிடேஷன் சொந்தமாக உள்ள இறங்குனா இதனுடைய டீட்டெயில்ஸ் உனக்கு தெரியும். சும்மா ஏதோ அவங்க வாயில வந்து சொல்லுவாங்க சரியாக இருக்கும்னு நீ நினைக்கலாம், அது தவறு. உண்மையாகவே இருக்கும், தெளிவாகவே இருக்கும். அப்படி ஜெயிச்சுக்கா, நல்லா இருக்கு.
முன்னதள்ளி வாங்க, முன்னதள்ளி வாமா.
பக்கத்தில் வரலாம். அப்படியா?
இதனால ஆனால் வரா போனாலும் கடைசியாக ஒரு கருத்து
இல்லை, அது உலக இயற்கை. அது வந்து யாருடைய மனமும் அல்ல, நிலைமையின் தவிப்பு. நம்ம மாற்றுவோம், அவ்வளோதான். ஆண்டாள் நாச்சியாரை பார்த்துட்டு வாங்க, நாளைக்கு சந்திப்போம். என்னம்மா? போயிட்டு வாங்க. கருப்பசாமி அதே பாண்டிச்சேரி எல்லை. தன் பிள்ளைகளை பற்றி கேட்க வந்தது யார் அதில்? என்ன வேணும்?
பொண்ணுங்களும் வேலை இல்லாமல் வீட்டிலே இருக்காங்க.
கருப்பசாமி முடியுமா? அப்படியா? இப்போ எழுதிருக்குதுல வெற்றி கிடைக்கும், செப்டம்பரில் வேலை கிடைக்கும். சந்தோஷமா இருப்பா, நல்லா இருக்கும்.
உடம்பு சரியில்லை.
சரியாக்கி தரேன், பௌர்ணமிக்கு வரலாம். அடுத்து அதே பாண்டிச்சேரி எல்லை. அப்படியா? அப்படியா? யாருடைய உடல்நிலை? வாமா, காலைல வந்துட்டு வாமா. என்னம்மா விஷயம்? சார் உடல்நிலைகளை பற்றி பேசணுமா? ஆட்டும் வா வா பக்கத்தில். என்ன வேணும்?
வேலை விஷயமா வந்திருக்கேன் சாமி. எனக்கு வேலை இல்லாமல் இருக்கு.
என்ன வேலைப்பா பார்க்க நீ?
நான் ஐடியில் இருக்கேன்.
Information department.
Except
கம்பெனியே எடுத்து மூடிட்டாங்க. எனக்கு புதிய வேலை கிடைக்கணும் சாமி.
இப்போ ஏற்கனவே ஒரு கம்பெனி நீ மூவ் பண்ணியிருக்கிற, அதுலேயும் நான் வேலை வாங்கி தந்தால் போதுங்களா? வெற்றியாக்கி தரேன். இந்தா ஜெயிச்சுக்கா. அடுத்த வாரம் உனக்கு பதில் வருது. சந்தோஷமா இரு. கடனை தீர்த்து பிள்ளைகளை வாழ வைக்க. சரி மாதிரி உன் உடல்நிலையை பற்றி நீ கேட்கவே இல்லையே, எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். காலைல வந்துட்டு வாடா. போயிட்டு வாங்க செல்ல மக்களே, போயிட்டு வாங்க. இந்தா பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்காடா உன் ஏரியாவில்? அந்த பிள்ளையாருக்கு 3 நாள் தீபம் போட்டு பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு. போயிட்டு வா. இந்தாப்பா. அப்படியா? கூப்பிட வேண்டாமா? என்ன கேட்கணும் கேட்டுக்கிறது. காலைல வந்துட்டு வரலாம்.
என்ன வேணும்?
மனைவி பற்றி கேட்கணும்
உடல்நிலை சரியில்லையா?
சார்.
மனநிலை உடல்நிலை எல்லாம் தான். உடல்நிலையை பற்றி அப்படியே வச்சு மொண்டிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கண்ணை முடுப்பா, நல்லா பார்க்கட்டும். நல்ல மன நிறைவாக உட்காரு. கோமில் சேர்த்துடலாமா? கோமில் சேர்க்கலாமா?
கூட சேர்த்து விடு சார். எங்கள் கூட சேர்த்து விடு சார்.
அவருடைய மனத்தை திருப்பி கொண்டு வரதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கு. புரியுதா உனக்கு? என்ன நாளை காலையில் பார்த்து விடை வாங்கிட்டு போ. குழப்பெல்லாம் ஆக்கி தரேன். பெங்களூர் ராமேஸ்வரத்தில் மொட்டை போட வேண்டியது யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் மொட்டை போடுப்பா, வெற்றி அடைஞ்சுக்கா, நிம்மதி அடைவாய். போயிட்டு வரலாம். பெங்களூர் கடன்களை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. ஓ என்ன என்ன சும்மா இருக்கல நீ?
மொத்தம்லாம் போயிருங்க, பின்னாடி போயிருங்க, பின்னாடி போயிருங்கண்ணே. கூப்பிடுவாங்க,
3 ஆண்டு காலமா தொழிலில் நஷ்டமும் மன வருத்தமும் நடக்கு.
போங்க, கூப்பிடுவாங்க.
இப்போதைக்கு கடன் பட்டு இருக்க இடத்த மாத்தலாமாங்கிற குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கடனை தீர்த்து வழிவகுத்து தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
வேற இன்னொருத்தருக்கு காசு கொடுத்துருக்கோம் நாங்கள். அது இப்போ தான் தங்கச்சி வந்து கேட்டாங்க, நீங்கள் உத்தரவு கொடுத்துருக்கீங்க, அது எத்தனை நாள் வரும்? இல்லை நாங்கள் போலீஸ், என் தங்கச்சி இவங்க தான் என் தங்கச்சி.
எந்த தங்கச்சி?
நீங்கள் சொன்னீங்க வரும்னு சொன்னீங்க. ஆனால் போலீஸ் போனாக்கா பாதி வரும், லாயர் போனாக்கா பாதி வரும். நான் முடிச்சு கொடுத்தேன். இப்போ இவங்க கேஸ் போடலாமா போடக்கூடாதா?
போட்டு பிரயோஜனம் இல்லை. கோர்ட்டில் கேச போட்டுக்கா முழுசா வாங்கி தர வேண்டியது ஏன் பொறுப்பு.
சரி சரி.
ஆமாம், அது ஒரு பக்கம் நடக்கும், இது ஒரு பக்கம் நடக்கும்.
அப்பாவோட உடல்நிலை வந்துட்டு அப்பப்போ கொஞ்சம் பாதிக்கப்படுது. அது எப்படி?
1.5 வருஷத்துக்கு அப்படி தான் இருக்கும்.
அப்பாக்கு வேற எதுவும்
எஸ், ஆபத்து வராது, ஓடு.
ஹோட்டல் நடத்திருக்கோம் இப்போ புதுசாக வச்சு.
ஆமாம், அதுதான் கனியை வைக்க சொல்லிட்டேனே.
சரி சரி, நன்றிங்க.
ஆனந்தமாக நடத்து, போயிட்டு வா, சந்தோஷமாரே. அடுத்து பெங்களூர் தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? வரலாம். என்னப்பா செய்யணும் உன் பிள்ளைக்கு? எத்தனை வயசாச்சு? பிள்ளை பேர் என்ன?
பரசுராம்
கண்ண முடிக்கா என்னன்னு கேட்குறேன். அவனுடைய வாழ்க்கையில் மாங்கல்ய சர்ப்ப தோஷம் இருக்குன்னு சொல்லுது சாமி. அதை நீக்கி அவனுக்கு மனக்கோலம் முடிச்சு தந்தா போதுங்களா? சொந்தத்தில் பெண் இல்லை, அசல்ல தான் இருக்கு. அசத்தி தாரேன், பொறுமையாயிரு. அவன் ஜாதகம் போட்டாலும் கொடுத்துட்டு போ.
கொடுத்துருக்கேன்.
எஸ், ஜெயிச்சு தாரேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம், அவன் வீடு சேல் பண்ணணும்னு இருக்கோம். அது எப்போ சேல் பண்ணுறது?
ஆடி அமாவாசைக்குள்ள சேல்ஸ் ஆகும். ஜெயிச்சுக்காங்க, நல்லா இருங்க. பெங்களூர் பெங்களூர் தொழிலை பற்றி கேட்க வந்தவன் யாரு? என்னடா தொழில் வச்சிருக்கிற?
கேரேஜ் மெக்கானிக்
பின்னாடி நில்லுங்கண்ணே, மொத்தம் இந்த பக்கம் தள்ளி நில்லுங்க.
கண்ண முடிக்கா.
உன்னிடம் பணி செய்யக்கூடியவங்களால் உனக்கு மன உபாதை இருந்துகிட்டு இருக்கு. சரியா? இப்போ சரியாக 6 மாதங்களுக்குள்ள அந்த தொழிலை சரியா ஓட்டக்கூடிய ஒரு நம்பிக்கை உனக்கு குறைஞ்சிடுது. அதில் இருக்கக்கூடிய வரும்படிகளும் உனக்கு இப்போ தவறாக இருக்கு. அதை மீண்டும் என்கரேஜ் பண்ண முடியுமா முடியாதாங்கிற குழப்பம் உன் உள்ளத்துல. கால் வந்துட்டு வா. நற்கனிகள் இல்லையா? அதே தொழில் நல்லா ஓடும், உங்கள்கிட்ட வேலைக்கும் ஆள் வந்து சேருவாங்க. காப்பாற்றி தரேன், போயிட்டு வா. ஒரு பொம்பளையால பிரச்சனை வரும், காப்பாற்றிக்கா உன்ன. ஏய் கெட்டிக்காரப்பே. அடுத்து தன்னுடைய சுய தொழில் மன வருத்தப்பட்டவன். கம்பெனி வச்சிருக்கியா நீ? கம்பெனி வச்சிருக்க, கால் வந்துட்டு வா. உன் கம்பெனியில் அக்கௌண்டன்ட் சரியில்லைன்னு சொல்லி கணக்கு குழப்பம் வந்திருக்கு. என்னடா உண்மையா இல்லையா? இன்சார்ஜ் இருக்கிறவனும் சரியில்லாமல் போயிட்டான். உண்மையா இல்லையா? இவைகளெல்லாம் உனக்கு பிரச்சனைக்குரிய பிரச்சனை. இப்போ இந்த தொழில் நடக்குமா நடக்காதாங்கிற பிரச்சனை உன் உள்ளத்துல இருக்கு. நடை தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. இந்தா ஜெயிச்சு தாரேன், குணமாக்கியிருக்கேன். இருந்து நாளைக்கு பார்த்து போன. அதே பெங்களூர் தொழிலை லாக் பண்ணி வச்சிருக்கிறது யாருப்பா? வரலாம். 2.75 ஆண்டுகளாக பொல்லாத கடனும் துன்பமும் அடைந்தாய். சொந்த பந்தங்களில் போட்டி பொறாமைகள் ஏற்பட்டது. அதனால வேண்டாதவர்களுடைய தூண்டுதலின் காரணத்தினால் மாந்திரிகத்தால் உன்னுடைய தொழில் இப்பொழுது நிறுத்தப்பட்டது. அதை செம்மையாக்கி வெற்றியாக்கி இருந்தா போதுங்களா? இப்போ கடன்களால் மூடி கிடக்கு. ஜெயிச்சு தாரேன், கால் வந்துட்டு வா. ஐயா பெரியவங்களை அங்கிட்ட வாங்க, அனுப்பி வச்சுருவோம். இந்தாப்பா நீ இருந்து என்ன நாளைக்கு பார்த்துட்டு போகணும். அவசரப்பட்டுறாதப்பா. தாத்தாக்கு வாரும், என்ன வேணும்?
எனக்கு ஏதோ கொடு
தாத்தாக்கு ஒரு மாலையை கொடுங்க.
காது காது கேட்காதுங்க. இந்த அவனை கூப்பிடுறதுக்கு தான் கேட்க
இதுக்கு அங்கிட்டு கேட்டு என்ன பிரயோஜனம்?
காது கொஞ்சம் கேட்காது, சுத்தமாக காது கேட்கறது இல்லை.
கருப்பசாமிக்கு இந்தாங்க. ஆயுள் காலம் வர பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றுறேன். போயிட்டு வாங்க. எஸ், இந்தாங்க. வீட்டுக்கு காலாகாலத்தில் வீட்டுக்கு போய் சேருங்க.
இன்னொரு பையன் இருக்கானுங்க, அவனை அனுப்பிச்சி விட்டீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா போயிடுவேன். எனக்கு வண்டி ஏற தெரியாது.
அப்படியா? அதுக்கு உத்தரவு கிடையாது. நீங்கள் வீட்டுக்கு போங்க போங்க. கருப்பசாமி பெங்களூர்ல கடன் பட்டு வேதனைப்பட்டவன். அப்படியா? எத்தனை லட்சம் தான் வாங்கி கொடுத்த? 13 லட்சம் தானே? இன்னொரு 7 லட்சம்னா 20 லட்சம் ஆயிரும்ல.
டோட்டலாக அவ்வளோதான் இருக்கு.
கால் வந்துட்டு வா. வாங்கினவன் பேரை எழுதி கொடுத்துட்டு போ. பணத்தை வாங்கி தாரேன். அடுத்து உனக்கு வருமானத்துக்கு வழிவகுத்து தாரேன். வேற உன் வாழ்க்கையை பற்றி ஒரு கேள்வி இருக்கு. என்ன விஷயம்?
என்னை தனியை பார்த்துப்பா, இன்னும் 3 முறை என்னை பாரு, அதுக்கு பிறகு உனக்கு வழிவகுத்து தரேன். கருப்பசாமி ஆமா ஆமா ஆமா. அப்படியா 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 அப்படியா. ராம்நாடு பக்கம் பரமக்குடி வாடா. என்னப்பா வேணும் உனக்கு? நெல் காலில் விழுந்து வா. என்ன சாமிடா வருது? பக்கத்தில் வாடா. என்ன சாமி வருது? ஏதோ ஒரு சக்தி வந்து உடம்ப ஆட்டுது, ஆனால் அது என்னன்னு தெளிவு பண்ண முடியலை. அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் போய் இருக்க முடியலை. வீட்டுக்குள்ளே போனாலே பிரச்சனையாக இருக்குது. இதானே உனக்கு பிரச்சனை? தீர்த்தம் தான் போதுமில்ல, கால் வந்துட்டு வா. இந்தா இன்னும் ஒரு 3 முறை என்னை பார்க்கவா. இந்த கனியை கொண்டு வீட்டில் வை. இந்த கனியை புழிஞ்சி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுக்கா. நிறுத்தி தாரேன். நெல் போயிட்டு வா. இளையாங்குடி,
இளையாங்குடி.
இடையங்குடி. தன் உடல்நிலையை பற்றி மன வருத்தப்பட்டது யார்? கால் வந்துக்கா. 12 ஆண்டுகளுக்கு முன்னால இடம் வீடு சம்பந்தமான விஷயத்தில் உறவினர்களுக்கும் உங்களுக்கும் சில மனக்குழப்பங்கள் ஏற்பட்டதுண்டு. அதுல குலதெய்வத்தை கூட ஒழுங்கான நிலையில் வணங்க போக முடியாத தப்புகளும் நடந்தது. அதற்கு பின்பு தற்காலத்தில் 2.25 ஆண்டுகளாக செய்வினை வினை கோளாறுகளால் குடும்பம் பாதிக்கப்பட்டு உடல்நிலையும் திடீரென்று ஆபத்தான நிலை ஏற்பட்டு இப்ப கடன்களும் துன்பமும் ஆபத்தும் நடந்துகிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வரலாம். யாரு? அப்படி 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 வரலாம். இந்த நிலைகளை மாத்தி செம்மையாக்கி தந்தா போதும்னா? இந்தாப்பா 2 முறை என்னை பார்க்கவா, ஜெயிச்சு தாரேன். இந்த கனியை அறுத்து முடிஞ்சு தேய்ச்சிக்கா, நரம்பியல் பிணி நீங்கும், வெற்றியாக்கி தாரேன். நீ காலில் வந்துட்டு வாடா.
வரலாம். கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். இப்போதைக்கு நிறைய பண நஷ்டமும் உறவில் மன வருத்தமும் நடந்துக்கிட்டு இருக்குடா. இந்த நஷ்டத்தை தீர்த்து உனக்கு வேலைக்கு வழிவகுத்து தந்தா போதுமில்ல? கால் வாடா. இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு.
மல்லிகை கடை தொழிலும் வந்து மல்லிகை கடை தொழிலும் பண்ணிட்டு இருக்கேன் சார். கிளாஸ்ல தான்.
இந்த கனியை கொண்டு போய் வைடா, செல்வம் பெருகும். போயிட்டு வா. இந்தா கல்லால போட்டுக்கா.
நன்றி சாமி.
ராமநாதபுரம் மண்டபம் வரலாம். பொண்டாட்டி எங்கடா இருக்கா?
வீட்டில்
என்னடா வேணும் இப்போ?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேலை இப்போ வந்து வேலைக்கு வெளிநாடு போகல, ஒரு கடை கட்டுறேன் ஹோட்டலு. அந்த ஹோட்டல் நல்லா இருக்குமா? அங்கே இருக்கணும்.
கண்ணை மூடிட்டு வா, கண்ணை மூடிட்டு வா, அங்கே போய் கும்பிட்டுட்டு வா.
பண்ண முடியும்.
அப்படி செஞ்சிருவோமா? ஓகே. இந்த ஹோட்டலை லீஸுக்கு விடு.
ஆ.
6வது மாதத்துக்கு பிறகு வெளிநாட்டுக்கு வாய்ப்பு கிடைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணிட்டு வா. ஓடு.